Hi friends, welcome to Blueberries kitchen.
நான் இப்போ இதை நல்லா roast ஆக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தாங்க இன்றைக்கி நம்ம இதை பண்ண போகிறோம்.
மல்லி இலை தூவிக்கோங்க.
அதிக நேரம் ஒன்றுமே தேவையில்லை. பேச்சுலர்ஸ் கூட இந்த சிக்கன் ரோஸ்டர்ஸ் பண்ணலாங்க. அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு மூணு தடவை கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் அந்த பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம இந்த சிக்கனை கொஞ்சம் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அரை கிலோ சிக்கனுக்கு நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன் நான். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இப்போ சிக்கனில் கொஞ்சமாக உப்பு பிடிக்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நான் மசாலா நல்லா பரட்டி எடுத்துட்டேங்க சிக்கனில். இப்போ நமக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த பேன் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சோம்பும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நிகழமாக. கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் நான் இந்த மாதிரி நிகழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரோஸ்ட்டுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாவும் நிகழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நான் இதில் ஒரு பெரிய தக்காளி பழுத்ததாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இந்த மாதிரி பொடுசாக. இப்போ இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அது கூட நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இப்போ நான் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி. நான் ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் சிக்கன் மேரினேட் பண்ணும்போது அதுலேயும் நம்ம மிளகாப்பொடி சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம உரப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போதைக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காணலைன்னா நம்ம அப்புறமேட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளியெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மசாலா வாசனை எல்லாமே போய் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயில் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த இதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அந்த ஸ்டேஜில் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் திறந்து வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நம்ம இப்போ ஓப்பன்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நமக்கு இது வதங்கி வரும்போது சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி விட தொடங்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சிக்கன் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. கிரேவிக்காக ஒரு கா கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. கிரேவிக்காகவும் அப்புறம் அந்த சிக்கனுக்கு கொஞ்சம் குக்காகி வரதுக்காகவும் தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். நமக்கு சிக்கன் வெந்து வரும்போது நமக்கு அதுலேருந்து தண்ணி விட தொடங்குங்க. அதுக்காகத்தான் நான் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி போதும்னு நான் சொன்னது. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஒரு ரோஸ்ட்டு பதத்துக்கு வந்திருக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தோன்னா நல்லா வெங்காயமும் இந்த சிக்கனும் நல்லா ஒன்று சேர்ந்துருக்குங்க. பார்க்குறக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம அப்பம், தோசை, சப்பாத்தி, நெய்ச்சோறு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ நம்மளுடைய அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நல்லா பார்க்குறக்கே சூப்பராக அப்படியே எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா தெளிஞ்சு சிக்கன்லாம் அப்படியே அந்த மசாலாலாம் குக்காகி சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. இது நான் சொன்ன மாதிரி நீங்கள் அப்பம், சப்பாத்தி, நெய்ச்சோறு, சுடு சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மணிக்காவே இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.